Hi friends, welcome to Friends Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் சூப்பராக இருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஈஸியான ரொம்பவே டேஸ்ட்டான மோர் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். இதை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மிக்ஸி ஜாரில் வந்து ஃபஸ்ட் 2 சில் தேங்காய், 3 பச்சை மிளகா, 1 டீஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ தயிரில் வந்து உப்பு போட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து அரைச்சிட்டு வந்த பேஸ்ட் வந்து தயிர்க்குள்ளே சேர்த்திக்கலாங்க. இது சேர்த்தி விட்டு மிக்ஸி ஜார் நல்லா அலசி ஊற்றிட்டு தண்ணி அந்தளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் பார்த்து சேர்த்திக்கோங்க. ரொம்ப தண்ணியாக வேணுமா இல்லை கட்டியாக வேணுமான்றதை பார்த்து நீங்கள் சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கலந்து வச்சிடலாங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அடுப்பில் கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஆயில் சேர்த்து கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்புலாம் போட்டு தாளிச்சிக்கலாங்க. இது கூட வந்து சின்ன வெங்காயம் ஒரு 10-15 போட்டுக்கலாம் அரிஞ்சு, 2 காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் வந்து ரொம்ப டீப்பாக வதங்கணும் அப்படின்னு கிடையாது. நல்லா கண்ணாடி பதம் வந்தால் போதும். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூட வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் தயிர்லேயே சேர்க்க மறந்துட்டேன், இந்த இடத்துல போட்டுக்கலாம். இதை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். இப்போ வந்து தயிர் எடுத்து சேர்த்திக்கலாம். தயிர் சேர்த்து நம்ம நல்லா நுரக்கட்டி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணுங்க. இல்லைன்னா அது வந்து தயிரெலாம் திரிஞ்சு போயிடும். இந்த மாதிரி செய்யும்போது நம்ம வெண்டைக்காய் இந்த ஸ்டேஜில் வந்து வெண்டைக்காவை கூட நம்ம வதக்கி வச்சுருந்து எடுத்து போட்டுக்கலாங்க. இல்லைன்னா வெண் பூசணிக்காய் இந்த மாதிரிலாம் சேர்த்திக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து ப்ளைனாக தான் பண்ணியிருக்கேன். இந்த மெத்தட் வந்து பிகினர்ஸ்க்கு, பேச்சுலர்ஸ்க்கெலாம் ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், தயிர் லேசாக நுரைச்சி வந்துருச்சு. இந்த டைமில் ஆஃப் பண்ணிடலாங்க. Okay, bye friends, thanks for வாட்சிங்.